செல்லம் தான். இது எரும மாடு பன்னிக்குட்டி. இதெல்லாம் செல்லம்னு சொல்லாதீங்க. இப்போ செல்லம்லாம் கோவிச்சுக்குருங்க. பாய் பாய் நயன்தாரா பாய். ஆ ஓடிட்டேல இருடி, உன் வீட்டுக்கு வரேன் ஒரு நாளைக்கு. திருச்செந்தூருக்கு வந்து உன்னை வச்சு செய்கிறேன் இரு. எனக்கு பிரியாணி மட்டும் கொடுக்காம இரு, உன் மண்டையில மசாலா அரைக்கிறேன். இது மட்டும் பிள்ளைங்களை விட்டுப்புட்டு விட்டுப்புட்டு கோயிலுக்கு போயிட்டு நல்லா உண்டை கஞ்சி வாங்கி சாப்பிட்டு உடம்ப தேத்துது. பாவம் என் தீத்தி செல்லம். எப்போ பார்த்தாலும் காய்ச்சல் வந்துக்கிட்டே கிடக்குது. நல்லா இருக்கு தேவானான்னு சொல்கிறாங்க. தேவானா பைபிளில் ஒரு கன்னத்தில் அடித்தா மறு கன்னத்தில் அடிக்கணும் போட்டிருக்கு. அப்போ ஏன் நீங்கள் ரேணுகா அக்காவை ஒரு கணத்தில் மட்டும் அடிச்சிட்டு விட்டீங்க, இன்னொரு கணத்தில் சப்புன்னு அடிங்க? ஆமாம், வரலாமா லைவுக்கு? வாங்க இந்தி பாய் வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? கனிகா பாய் சொல்கிறாரு தேவாண்ணா. தேவாண்ணா இருக்கீங்களா? இருக்காரு இருக்காரு. அதுக்கு மட்டும் வேகமாக வருவார். மதுரையில் வந்து மண்டையில கொட்டுறேன்னு சொல்லுவார். அவர் மறந்தாலும் இந்த பிரியா பிள்ளை விடாது போல. விடாது கருப்பு மாதிரி எங்கே போனாலும் விடாது. பாய் பாய் நயன்தாரா பாய். அஸ்ஸலாமு அலைக்கும் இம்தி அபு. ஆமாம், இந்த இந்தி வந்து அபுபக்கரு, தேவாண்ணா வந்துட்டு ஜீசஸ்ஸு, இந்த பிரியா வந்துட்டு மும்தாஜு, ஜாஜா அண்ணா யாருன்னு தெரியல. வலைக்கும் சலாம் அக்கா சொல்கிறாங்க. சாப்பிட்டீங்களா முகமது? என்ன சாப்பாடு? தேவாண்ணா இங்கே தான் இருக்கிறாரு. நீங்கள் எங்கே தூக்கி போட்டிங்களோ அங்கே தான் இருக்கிறாரு. குட் அக்கா, யூ நல்லா இருக்கேன் இம்தியாஸ். ரேணுகா என்ன தின்ன? நானும் காலையில் ஃப்ரூட்ஸ் தின்னேன் கனி. நீ என்ன சாப்பிட்ட? நான் என்ன சாப்பிட்டேன்னா கிரேப்ஸு, ஆப்பிளு, அப்புறம் க்ரீன் டீ தான் குடித்தேன். நான் வந்துட்டு டயட் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நீ என்ன பண்ணுற? சாப்பிட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டு இட்லி இப்போ தான் சாப்பிட்டேன். அப்படியா, இப்போ தான் சாப்பிட்டியா? 12 மணி ஆகுதா? 12 மணிக்கு சாப்பிட்டேன்னா எப்படி இருப்ப இந்தி நீ? தேவானா என்னம்மா மற்றும் செல்லம் தாங்கன்னு கூப்பிடுங்க. இப்போ பேபி கோச்சுக்குவா தெரியுமா? பிரியாணி தின்னதானே? பிரியாணிலாம் திங்கலை நயன்தாரா. நீ தின்னுப்புட்டு என்ன சொல்கிறியா? நானே இங்கே உட்காந்து கிடக்கேன். நான் எங்கிட்ட பிரியாணி திங்கிறது? தக்காளி சாதம் கொஞ்சோன்னு வச்சுருக்கேன். அளவாக தான் சோறு ஆக்குனேன். அவங்களுக்கு பூரா கொடுத்து விட்டாச்சு ரெண்டு பேர்த்துக்கும். கொஞ்சோன்னு இருக்குது, மதியானம் மட்டும் சாப்பிடணும். ஒரு சப்பாத்தி இருக்குது, நைட்டுக்கு சாப்பிடணும். அதுதான் கொஞ்சம் இனி வந்துட்டு இப்படியே இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகேடா பிரியான்னு சொல்லி சிரிக்கிறாரு தேவாண்ணா. நம்ம உடம்ப பார்க்கணும், வீட்டை பார்க்கணும், எல்லாத்தையும் பார்க்கணும்.
பிரியாணிக்கு என்ன பிரியாணி? சிக்கனா, மட்டனா, கோழியா, கௌதாரியா? தின்னு பாய் நான் பிரியாணி. ம், சாப்பிடு சாப்பிடு நயன்தாரா. பாய் நயன்தாரா பாய். நயன்தாரா பேரை வச்சுட்டு நமிதா மாதிரி இருக்கா இவ, போய் நயன்தாராவாமா. பேர் வைக்கிறீங்களே ஒழுங்கா வைங்கடி, நமிதான்னு வைங்கடி, அதான் கரெக்டாக இருக்கும். நாதாரி பிரியாணி ரேணு. என்னது நாதாரி பிரியாணியா? ஒருத்தி காதாரி கவு கவு இது என்னது என்னமோ சொன்னாலே, தந்தூரி சாப்பிட்டேன்னு சொன்னா இவன் நாதாரி சாப்பிட்டேன்னு சொல்றா. பாய் அக்கா, கால் வந்துட்டு. பாய் தேவாண்ணா பாய், கனி அக்கா பாய் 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 பிரியா. ரொம்ப நன்றி பிரியா, வந்து இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு. ரொம்ப சந்தோஷம் பிரியா. நீ வந்தா மட்டும் போதும் பிரியா. இந்த கனியை பாரு, வந்ததுலேருந்து போகிறேன் போகிறேன் போகிறேன்னுக்கிட்டு இருக்கா. நன்றியா. என்ன பண்ணுறது, என்ன சொல்கிறது? உனக்கு என்ன கிஃப்ட் வேணால் வாங்கி தரேன். சிக்கன் பிரியாணி. சிக்கன் பிரியாணியா? அதான் இந்த பிள்ளைக்கு கொழுப்பு அதிகமாக இருக்குடா. நயன்தாரா பாய் பாய் நயன்தாரா. தேவாண்ணா என்ன சாப்பிட்டீங்க? லைவ் கரெக்டாக 1 ஹவர் இருக்கும். அந்த முடிக்க போகிறேன் பிரியா. இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் முடிக்க போகிறேன். நன்றி சொன்னா வேற யாருக்கோ சொல்கிற மாதிரி இருக்கு. சும்மா சொன்னேன்.